அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் சோழன் மு. களஞ்சியம் அவர்கள்.
Naam Tamilar கட்சி ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய கோரிய இந்த பொதுக்கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற குருதி உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். பொதுவாக சிறை கூடங்கள் என்பது தவறு செய்துவிட்டு செல்லுகிறவர்கள் திருந்தி வாழ்வதற்கான ஒரு இடம். ஆனால் இஸ்லாமிய சிறைவாசிகளை பொறுத்தளவில் சிறைக்குள்ளேயே கிடந்து மடிந்து போவதற்கான ஒரு இடமாக இன்றைக்கு இந்திய நிலப்பரப்பில் சிறைச்சாலைகள் இருக்கின்றன. 2021 திமுக தேர்தல் அறிக்கை 505 என்ன சொன்னுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பாவி சிறைவாசிகள் 10 ஆண்டுகளாக சிறைக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் நாங்கள் விடுதலை செய்வோம் என்று சொன்னார்கள். அது அப்படியே இஸ்லாமிய சமூகம் அந்த ஒற்றை வாக்குறுதியை அப்படியே நம்பி சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு வாக்களித்தார்கள். திமுக இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து 5 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 5 ஆண்டுகளில் அவர்கள் கொடுத்த அந்த 505வது வாக்குறுதியை, இஸ்லாமிய சிறைவாசிகளை 10 ஆண்டுகளாக சிறைக்குள்ளே வாடுகிற சிறைவாசிகளை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா என்றால் இல்லை. பல்வேறு தரப்பினர், குறிப்பாக Naam Tamilar கட்சி, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் 2021 அக்டோபர் டிசம்பர் மாதம் ஒரு குழு அமைத்தார்கள். என் ஆதிநாதன் குழு. அந்த குழு சிறையிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை ஆய்வு செய்தது. செய்து 2022 அக்டோபர் 28 ஒரு அறிக்கை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையில இஸ்லாமிய சிறைவாசிகள் 264 பேரை முன் விடுதலை செய்யலாம் என்று அந்த அறிக்கை சொன்னது. என் குருதி உறவுகள், என் ரத்த சொந்தங்கள், இஸ்லாமியர்கள் சிந்திச்சு பாருங்க. ஆதிநாதன் குழுவை நீங்கள் ஏன் அமைத்தீர்கள்? அந்த குழுவினுடைய பரிந்துரை சிறையிலே வாடுகிற இஸ்லாமிய சொந்தங்கள் 264 பேரை முன் விடுதலை செய்யலாம் என்று பரிந்துரைத்தது.
அதை நீங்கள் நிறைவேற்றினீர்களா? எதற்காக வாக்குறுதி கொடுத்தீர்கள்? எதற்காக ஆதிநாதன் குழு அமைத்தீர்கள்? சிந்திச்சு பாருங்க. என் அன்பான உறவுகளை, ஒன்னு சொல்லுவாங்க, நாங்க எழுதி இஸ்லாமிய உறவுகள் ஒரு 10 பேரோட பேரை எழுதி நாங்க வந்து ஆளுநருக்கு அனுப்பிச்சோம், ஆனா ஆளுநர் வந்து அதுல கையெழுத்து போடல, நாங்க என்ன பண்றது என்று ஒரு நாடகம் நடத்துவார்கள். என் அன்பான உறவுகளை, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 161 ஒரு untouchable law. It is for state government. மாநில அரசுகள் எடுக்கின்ற முடிவுகளில் உச்ச நீதிமன்றமே தலையிட முடியாது. அப்படியான ஒரு சட்டத்தை பயன்படுத்தி தான் இந்த 7 தமிழர் விடுதலையில் அவர்களை விடுதலை செய்ய முடிந்தது. என் அன்பான உறவுகளை, சட்டம் 161 என் மாநில அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஒரு பிரத்யேகமான ஒரு பகுதி, அதை பயன்படுத்தி எத்தனை பேரை வேணாலும் விடுதலை செய்யலாம். யாரு? மாநில அரசு செய்யலாம். செஞ்சாங்களா? இல்ல. ஆனால் நம்முடைய குருதி உறவுகள், இஸ்லாமிய சொந்தங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறாங்க. என் அன்பான உறவுகளை, திமுக ஒரு மாதம் உங்கள் பக்கம் நிக்க போறது இல்ல, நிக்காது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. குஜராத்ல நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கின்ற போது அங்கு நடந்த ருத்ர தாண்டவத்தில் எத்தனை இஸ்லாமிய பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், எத்தனை இஸ்லாமியர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள், எத்தனை பேரு சின்ன கை குழந்தைகள் உட்பட நெருப்பிலே வைத்து கொளுத்தப்பட்டார்கள். அதை ஆவணப்படுத்தி BBC நிறுவனம் அதை ஆவணப்படுத்தி கொடுத்துச்சு. அந்த ஆவணத்தை இந்தியா முழுவதும் தடை செய்தார்கள். கேரள அரசு அந்த ஆவணத்தை எல்லாருக்கும் போட்டு காட்டுவதற்கு அனுமதித்தது. ஆனால் தமிழ்நாடு அரசு, எந்த தமிழ்நாடு அரசு? நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லுகின்ற தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, முத்துவேல் கருணாநிதியின் மகன் மு.க. ஸ்டாலினுடைய அரசு அதை தடை செய்தது. ஏன் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அது தெரியாதா? ஏன் தடை செஞ்சான்? அதை போட்டு காட்டுனா நரேந்திர மோடியின் வண்டாவளம் தண்டாவளத்தில் ஏறிவிடும். RSS சங்க பரிவார இயக்கங்கள், பிஜேபியினுடைய இஸ்லாமிய விரோத செயல் தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி யார் தடுத்தது? எந்த திமுகவை நீங்கள் பாதுகாப்பு என்று சொல்லுகிறீர்களோ அந்த திமுக அதை தடுத்துச்சு.
ஆனால் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? நீங்க எங்களை கவனிக்கிறதே இல்ல, நீங்க எங்களை கவனிக்கிறதே இல்ல. Naam Tamilar கட்சி இஸ்லாமியர்களுக்காக தமிழ்நாட்டுல என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத நீங்க கவனிக்கிறதே இல்ல. ஏன்? உங்க மூளையில பொது புத்தியில நமக்கு பாதுகாப்பு திமுக அப்படின்னு பதிஞ்சிருக்கு. Naam Tamilar கட்சி என்ன செஞ்சிச்சு தெரியுமா? அந்த ஆவண படத்தை எடுத்து அதை தமிழ் படுத்தி, அது ஆங்கிலத்தில் இருந்துச்சு, அதை தமிழ் படுத்தி இங்க அந்த ராணிப்பேட்டையில வச்சு ஒரு மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான என் தம்பி தங்கைகளை கூப்பிட்டு அதை வெளியிட்டு கட்டளையிட்டார் எங்கள் அண்ணன். என்னது? ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த ஆவணப்படம் வெளியிடப்பட வேண்டும், ஒவ்வொரு கிராமத்திலையும் வெளியிடப்பட வேண்டும் சொன்னாரு. இன்னைக்கும் போய் தட்டி பாரு, இன்னைக்கும் தட்டி பாருங்க. இணையதளங்களில் மொழிபெயர்க்கப்பட்ட BBC ஆவணம் இன்றைக்கும் இணையதளங்கள்ல இருக்கு. அதே மாதிரிதான் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்துச்சு. இஸ்லாமிய உறவுகள் எல்லோருக்குமே தெரியும். இஸ்லாமியர்களை மிக மோசமான குற்றவாளிகளாக சித்தரித்து அவர்களோடு பழகினால் என்ன செய்வாங்க? மதம் மாற்றி உங்களை கொண்டுட்டு போய் ISIS கிட்ட கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆகவே இஸ்லாமிய பெண்களிடம் இஸ்லாமிய ஆண்களிடம் யாரும் பழகக்கூடாது என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்து RSS சங்க பரிவார இயக்கங்கள் ஒரு படம் எடுத்தான். அந்த படத்துக்கு பேரு கேரளா ஸ்டோரி. இந்த படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணலாமா? கேரளாவில் பினராயி விஜய், அந்த விஜயன் அந்த படத்தை தடை செய்தார். ஆனா தமிழ்நாட்டில் என்ன பண்ணுச்சு தமிழ்நாடு அரசு? எந்த அரசு? இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த அரசு என்ன செஞ்சுச்சு தெரியுமா? அந்த அரசு, நாங்கள் போலீஸ் பாதுகாப்போடு கேரளா ஸ்டோரி படத்தை நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னுச்சு. சொன்னுச்சா இல்லையா? சொல்லல அப்படின்னு யாராவது ஒருத்தர் நிரூபிக்க முடியும்னா இந்த இடத்துலயே நீங்க என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ஏன் இதை நான் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னா, Naam Tamilar கட்சி என்ன செஞ்சது தெரியுமா? ஆயிரக்கணக்கான இளைஞர்களை திரட்டி கொண்டு இந்த சென்னையில, இதே கோயம்பேடுக்கு பக்கத்துல, அண்ணா ஆர்ச்சுக்கு பக்கத்துல நாங்கள் திரையரங்குல கேரளா ஸ்டோரி படத்தை திரையிட அனுமதிக்க மாட்டோம், தமிழ்நாடு முழுவதும் திரையிட்ட அத்தனை திரையரங்கையும் அடிச்சு நொறுக்குவோம் சொல்லி Naam Tamilar கட்சி அறிவிச்சிச்சு. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான என் தம்பி தங்கைகள் மேல திமுக அரசு அந்த கேரளா ஸ்டோரி படத்தை திரையிட்ட திரையரங்குகளில் உள்ளே டிக்கெட் வாங்கிட்டு போய் தகராறு பண்ணா, பிரச்சனை பண்ணா, படத்தை ஓட விடாம தூக்கிக்கிட்டு ஓட வச்சா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக Naam Tamilar கட்சியின் குருதி உறவுகள் என் தம்பி தங்கைகள் மீது ஆயிரக்கணக்கானவர் மீது இன்னைக்கும் வழக்கு போடப்பட்டிருக்கு.
திமுக என்ன செஞ்சு கிழிச்சிச்சு யோசிங்க. திமுக இஸ்லாமிய விரோத கட்சியா இல்லையா? எப்படிங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுத்த ஒரு படத்தை நான் போலீஸ்காரனை வச்சு ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்றான்னா அவன் யாருக்கானவன்? அவன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கானவர்களா? யோசிச்சு பாருங்க. என் அன்பான உறவுகளை, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இஸ்லாமியர் விடுதலையை முன்வைத்து கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சோம். ஒரு 4 இடத்துல தொடர்ச்சியா 4 இடத்துல நாங்கள் பொதுக்கூட்டங்களை போட்டோம் இஸ்லாமிய விடுதலையை முன்வைத்து. என்ன செஞ்சாங்க? தூத்துக்குடியில போட்ட போது போடக்கூடாதுன்னா அதை விட சொன்னாங்க பாருங்க. என்ன சொன்னாங்க? நீங்க இஸ்லாமிய விடுதலையை முன்வைத்து நீங்கள் ஒரு பாரிய அழுத்தத்தை நீங்கள் மிக கடுமையாக விமர்சிக்கிறீர்கள், மிக மோசமாக மாநில அரசை தாக்கி பேசுகிறீர்கள், அதனால அந்த விடுதலை தள்ளி போகுது, அவங்க உங்களால தான் இந்த விடுதலை செய்தோங்கிற நிலை வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆகவே நீங்க இதோட நிறுத்திக்கிங்க அப்படின்னாங்க. நாங்களும் பொறுத்திருந்தோம். உங்களுக்கு சொன்னா பயங்கர வேதனையா இருக்கும். எங்க அப்பா பாட்ஷாபாய் அவர்கள் சிறையிலே இருக்கின்ற போது எங்களுக்கெல்லாம் அழைப்பெடுத்து பேசுவார். உடல் நடுக்க நோயிலே பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒருத்தனை வெளியில விட்டா என்னையா நடந்துரும்? என்ன நடந்துரும்? யோசிச்சு பாருங்க. இவர்களை வெளியில விடக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்ல படித்த என் இஸ்லாமிய தம்பிகள் உறவுகள் எல்லாருக்கும் தெரியும். என்ன தெரியும்? உச்ச நீதிமன்றத்தில் இஸ்லாமிய கைதிகளை ஏன் விடுதலை செய்யக்கூடாது? 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 25 ஆண்டுகளுக்கு மேலாக, 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை ஏன் விடுதலை செய்யக்கூடாது என்று இந்திய உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்ட போது இதே திமுக என்ன அபிடவிட்டு தாக்கல் செஞ்சிச்சு தெரியுமா? உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த அபிடவிட்டு என்ன தாக்கல் பண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களை வெளியில விட்டா இந்துத்துவ தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு அபிடவிட்டு தாக்கல் பண்ணான். யாராவது ஒரு திமுக காரர் இதை மறுப்பதற்கு யாராவது ஒருத்தர் இருந்தா வா, இதே மேடையில வந்து மறுத்து பேசு, மறுத்து பேசு பாப்பா. ஏண்டா 30 வருஷ காலமா தன் இளமை அனைத்தையும் துளைத்து விட்டு அரை நூற்றாண்டு சிறையில கிடக்கிறவன் வெளியில வந்தா RSS காரன் இந்துத்துவவாதிகளுக்கெல்லாம் உயிருக்கு ஆபத்தா? நான் கேட்கிறேன். ஆகவே என் அன்பான குருதி உறவுகளை, உங்களை ஏமாற்றுகிறது, உங்களை வெறும் வாக்கு வங்கியாக திமுக பார்க்குது. உங்களை எப்படி பார்க்குது? வெறும் வாக்கு வங்கியா பார்க்குது. ஆனால் என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தன் குருதி உறவாக, தாய் மாமனாக, அக்கா தங்கச்சியாக, அப்பா அம்மாவாக, ரத்த சொந்தமாக என் அண்ணன் செந்தமிழன் சீமான் இஸ்லாமிய உறவுகளை பார்க்கின்றார். அதனால என் அன்பான குருதி உறவுகளை, திமுகவை இனியும் நம்பி உங்களுடைய சிறைவாசிகளை, இஸ்லாமிய சிறைவாசிகள், நம்முடைய சொந்தங்கள், எங்க அண்ணன் சொன்னதிலேயே, என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னதிலேயே எனக்கு ரொம்ப எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிப்பதும் வியப்பளிப்பதும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்னாரு, நான் சிறுபான்மை என்கின்ற வார்த்தையை வெறுக்கிறேன் என்று சொன்னார். ஏன் சொன்னார் தெரியுமா? ஏன் சொன்னார் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களை, கிறித்துவ சொந்தங்களை, இஸ்லாமியர்களை, கிறித்துவர்களை சிறுபான்மையினர் என்று சொல்லி இருக்கக்கூடிய திமுக தொடர்ச்சியா அவர்களை சிறுபான்மையினர், சிறுபான்மையினர், சிறுபான்மையினர் என்று சொல்லி ஒரு உளவியல் சிக்கலுக்கு அவர்களை உள்ளாக்கி வைத்திருக்கிறார்கள். நம்ம கேட்கிறோம், கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய குடும்பம் என்ன பெரும்பான்மை குடும்பமா? எந்த பெரும்பான்மை? நீங்கள் தேசிய இன அடிப்படையில் எங்கள் அண்ணன் பழனி பாபா அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாரு? தேசிய இன அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தில் இஸ்லாமிய சமூகமும் ஒன்று, தமிழ் சமூகம். அண்ணன் பழனி பாபா கேட்டாரு, யார பார்த்து? ராமகோபாலன் சொன்னாரு, டேய் நான் வெறும் பழனி பாபா இல்லடா, உண்மையாவே நான் பழனி பாபா. பழனி ஏன் ஊர்றா, பழனி ஏன் கோயிலு, நான் வெளியில இருந்து வந்த மார்க்கத்தை தான் ஏற்றிருக்கிறேனே ஒழிய நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். என்னென்னமோ நீ கைபர் போலன் கணவாய் வழியா வந்த நாய் நீ, என்ன யாரோன்னு கேக்குறிய? நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்டா, வெறும் பாபாலடா, பழனி பாபாடா அப்படின்னு சொன்னார் எங்கள் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். ஆகவே என் அன்பான குருதி உறவுகளை, 5 வருஷம் ஆச்சு, 505 என்கிற வாக்குறுதியை கொடுத்து 5 வருஷம் ஆச்சு. அந்த கட்சியிலையும் சில பேர், திமுகவிலையும் சில பேரு திமுக சின்னத்திலேயே நின்று வெற்றியடைந்த இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. 5 வருஷமா நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே ஐயா, அதை என்னையா பண்ணுனீங்க? நாங்க எப்படியா தேர்தல் நேரத்துல போய் இஸ்லாமியர்கள் முகத்துல முழிக்கிறது? இஸ்லாமியர்கள் எங்களை திருப்பி கேட்டா நாங்க என்னையா பதில் சொல்றது? 5 வருஷமா நீங்க ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு கேட்க வேண்டிய இஸ்லாமிய சொந்தங்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு வார்த்தை கூட இதுவரைக்கும் கேட்காம இருக்காங்க. அதனால நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் இஸ்லாமியர் விடுதலையை போட்டிருக்கிறது இஸ்லாமியர்களுடைய வாக்குக்காக கிடையாது. எங்கள் அண்ணன் சொல்வது போல இஸ்லாமியர்கள் மண்டையில அவர்கள் மூளையில ஆழமாக பதிவாகி இருக்கு என்னது? திமுக தான் நமக்கு பாதுகாப்புன்னு. எத்தனை கொடுமை செய்தாலும், எத்தனை இஸ்லாமிய விரோத செயல்களை இந்த திமுக செஞ்சாலும் கொஞ்சம் கூட சிதையாம அப்படியே கொண்டு போய் திமுகவுக்கு தான் நம்முடைய குருதி உறவுகள், நமது ரத்த சொந்தங்கள் வாக்களிப்பார்கள். ஆகவே என் அன்பான உறவுகளை, நீங்க எதிர்வரும் 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தால் உறுதியாக Naam Tamilar கட்சி வென்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா 10 ஆண்டுகளுக்கு மேல மட்டும் இல்ல, அனாவசியமா பொய்யா குற்றம் சாட்டி சிறைக்குள்ளே வாடி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் குருதி உறவுகள் அனைவரையும் Naam Tamilar கட்சி ஆட்சியில நாங்கள் விடுதலை செய்வோம், விடுதலை செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.